இருக்கிற வீட்டு வேலைகள்லையே இந்த துணி துவைக்கிற வேலை தான் ரொம்பவே பெருசு. நம்ம கையில் துணி துவைக்கிறோம் அப்படின்னா துணியை முன்னாடியே ஊற வைக்கணும், கையில் துவைக்கணும், சில துணிகளை அடித்து துவைக்கணும், மூணு நாலு தடவை குறைஞ்சபட்சம் அலாசணும், அதுக்கப்புறம் கம்ஃபோர்ட்டில் ஒரு தடவை அலாசணும், நல்லா வெயிலில் காய வச்சுட்டு எல்லா துணிகளையும் தனித்தனியாக மடித்து எடுத்து வைக்கணும் அப்படின்னு. ஸோ நம்மளுடைய கபோர்டில் எல்லாத்தையும் நீட்டாக அடுக்கி வச்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய மலையவே முறிச்ச மாதிரி இருக்கும். சரி, நம்மளுடைய வேலைகளை கொஞ்சமாக குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வாஷிங் மிஷின் வாங்கினோம் அப்படின்னா கையில் துவைக்கிறத விடவே இந்த வாஷிங் மிஷினை மெயின்டைன் பண்ணுறது தான் ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் துணி துவைக்கிறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட பேச போகிறேன். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே தெரிஞ்சுக்கலாம். டிப் நம்பர் ஒன், நீங்கள் எப்போ துணியை வாஷ் பண்ணுறதுக்காக போட்டாலுமே சரி உங்களுடைய குழந்தைகளுடைய பேக்கெட்ஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு வந்து போடுங்க. சம்டைம்ஸ் அவங்க விளையாடிட்டு அதனுடைய டாய்ஸு, ஸ்கூலில் இருக்கக்கூடிய பென்சில்ஸு, காயின்ஸு இது எல்லாத்தையுமே அவங்களுடைய பேக்கெட்ஸில் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் மிஷின் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் உள்ளே போட்டுட்டீங்க தெரியாமல் அப்படின்னா அது மிஷினில் போய் சிக்கி மிஷினை வந்து டேமேஜ் வந்து பண்ணிடும். சம்டைம்ஸ் வந்துட்டு கிளாத்து வந்து டேமேஜ் வந்து உங்களுக்கு ஆகும். மிஷின் வந்து பாதியிலேயே ரன் ஆகாமல் நின்றுச்சு அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடும். ஸோ எப்போ வந்து நீங்கள் குழந்தைகளுடைய துணிகளை துவைக்க போட்டாலுமே மெயினாக ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸ் போடுறீங்க அப்படின்னா பேக்கெட்ஸ் எல்லாமே செக் பண்ணிட்டு வந்து போடுங்க. துணிகளை வந்து துவைக்க போடும்போது உள்பக்கமாக திருப்பி வந்து துவைக்கிறதுக்கு வந்து போடுங்க. உங்களுடைய ட்ரெஸ் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம் என்ன அப்படின்னா மேல் பக்கம் தானே துணியில அழுக்கு வந்து இருக்கும், நான் உள்பக்கமாக திருப்பினேன் அப்படின்னா எப்படி வந்து அழுக்கு நிறைய போகும், அது அப்படியே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்ஸ் வந்து இருக்கு. அப்படியெல்லாம் இல்லை. நம்ம நார்மலாக ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ல எல்லாத்தையுமே உள்பக்கம் திருப்புனீங்க அப்படின்னா நல்லாவே அழுக்கு வந்து போகும். சம்டைம்ஸ் ரொம்ப ஹெவியான ஒரு ஸ்டெயின் ஏதாவது இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து பாதி தான் உங்களுக்கு ரிமூவ் ஆயிருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஸ்டெயின் கிளாத் எல்லாத்தையுமே தனியாக வந்து நீங்கள் வாஷ் பண்ணுங்க. மற்றபடிக்கு டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா ட்ரெஸ்ஸையுமே உள் பக்கமாக திருப்பி துவைச்சிங்க அப்படின்னா அது சீக்கிரமாக ஃபேட் ஆகாது, ரொம்ப நாள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஏதாவது ஒரு ஞாபகத்தில் மற்ற புது துணிகளோடவோ இல்லை சாயம் போகிற துணிகளோடவோ போட்டுட்டீங்க அப்படின்னா உள்பக்கமாக திருப்பி போட்டிருந்தீங்க அப்படின்னா உள்ளதாக வந்து உங்களுக்கு அந்த சாயம் அப்படிங்கிறது பிடிச்சிருக்கும். ஸோ நீங்கள் மேலே எப்பவும் போல் ட்ரெஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து டேரெக்டாக அப்படியே போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த மொத்த கிளாத்துமே டோட்டலாக வந்து வேஸ்ட் ஆகிற மாதிரி ஆயிரும். துவைக்கிறதுக்கு துணிகளை எடுக்கும் போதே அந்த துணிகளை எல்லாத்தையுமே செப்பரேட் பண்ணி வந்து எடுங்க. லைக் நம்மளுடைய ஹஸ்பண்டுடைய ட்ரெஸ் எல்லாம் துவைக்கிறோம் அப்படின்னா அவங்களுடைய பேண்ட்ஸ் தனியாவோ ஷர்ட் தனியாவோ வந்து வாஷ் பண்ணுங்க. ஏன்னா சில ஷர்ட் எல்லாமே ரொம்பவே ஷைனிங்காக ஸ்மூத்தாக வந்து இருக்கும். அதெல்லாம் ரொம்ப ஒரு மைல்டான வாஷ் பண்ணோம்னா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் காட்டன் ஷர்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஷர்ட் எல்லாம் ஃபேண்ட்டோட போட்டிங்க அப்படின்னா ரொம்ப சுருக்கங்கள் வந்து வந்துடும், டேமேஜும் ஆயிரும். ஸோ ரொம்ப மைல்டாக வந்து வாஷ் பண்ண வேண்டிய ஷர்ட்டை வந்துட்டு ரொம்பவே ஹெவியாக இருக்கக்கூடிய பேண்ட்ஸோட வந்து போட்டிங்க அப்படின்னா அது வந்து ஹெவி வாஷில் போகும்போது கிளாத் எல்லாமே ரொம்பவே வேஸ்ட்டாக வந்து போயிடும். ரொம்ப நாளைக்கு உங்களால் யூஸ் வந்து பண்ண முடியாது. ஸோ பேண்ட்டை எல்லாத்தையுமே ஹெவி வாஷ்க்கும் ஷர்ட்டை எல்லாத்தையுமே நார்மல் வாஷ்லையும் போடுங்க. அண்ட் அதே மாதிரி நீங்கள் மிஷினில் வாஷ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஹேண்ட் வாஷ் பண்ணுறதா இருந்தாலுமே சரி, ஒயிட் கிளாத்ஸை எல்லாத்தையுமே செப்பரேட்டாக வந்து துவைங்க. அது அதனுடைய வெள்ளைத்தன்மையை ரொம்ப நாள் வச்சிருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் ஒருவேளை கையில் துவைக்கிறீங்க அப்படின்னா நல்ல வெது வெதுப்பான தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கல்லுப்பு ஒரு பக்கெட்டில் சேர்த்துட்டு கொஞ்சம் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அண்ட் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெது வெதுப்பான தண்ணி அதில் ஊற்றுனீங்க அப்படின்னா மைல்டான நுரை அப்படிங்கிறது வரும். அதில் ஒரு அரை மணி நேரம் இந்த வெள்ளை துணிகளை எல்லாத்தையுமே ஊற வச்சுட்டு நீங்கள் எப்பவும் போல் நார்மலாக துவைச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். ரொம்ப நாளுக்கு அந்த வெள்ளைத்தன்மை அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் மிஷின் வாஷ் வந்து போடுறீங்க அப்படின்னா இப்போ நிறைய மிஷினில் நல்ல ஒயிட் கிளாத்தை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தனி ஆப்ஷனே இருக்குது. அது டைமிங் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கும். பட் உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு சுடுதண்ணிலேயே துவைச்சு அலாசி வந்து உங்களுக்கு கொடுத்துரும். நான் யூஸ் பண்ணுற வாஷிங் மிஷினில் இந்த ஆப்ஷன் எல்லாமே இருக்குது. நான் ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ஒன் இயர் ஆக போகுது. இப்போ வரைக்கும் நல்லா வந்து ஒர்க் ஆகிட்டுருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபைவ் அவுட் ஆஃப் ஃபைவ் வந்து ரிவ்யூ வந்து கொடுப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு என்னுடைய டைமை சேவ் பண்ணுறதுக்கும் என்னுடைய ஹெல்த்தை வந்து அஃபெக்ட் ஆகாமல் இது வரைக்கும் வச்சிருக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் வேணும்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் வந்து பின் பண்ணுறேன். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த விஷயங்களை வந்து கவனிங்க. ஏன்னா இது நம்மளுடைய ட்ரெஸ்ஸை வந்து ஃபேட் ஆகாமல் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நியூ ட்ரெஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் டைம் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹேண்ட் வாஷோ இல்லை அப்படின்னா மெஷின் வாஷோ வந்து பண்ணாதீங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். பட் அதை தாண்டி ஃபர்ஸ்ட் வாஷ் அப்படிங்கிறத நீங்கள் ஷாம்பில் வந்து வாஷ் பண்ணுங்க. நீங்கள் ஒரு பக்கெட்டில் தண்ணி வந்து ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு உங்களுடைய நியூ ட்ரெஸ்ஸை வந்து அதில் போட்டுட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் விட்டுட்டு மைல்டாக கையிலேயே நல்லா கசக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டைம் அலாசி காய போட்டிங்க அப்படின்னா அதில் சாயம் போகுதா, என்ன மாதிரியான ஸ்ட்ரெயின்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே நல்லா தெரிஞ்சிடும். வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஸ்மூத்தாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஹேண்ட் வாஷோ இல்லை மிஷின் வாஷோ வந்து பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் பேபிஸ் வந்து இருக்காங்க, அதுவும் ஒன் இயர் பிஃபோர் இருக்கக்கூடிய பேபிஸ் வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய துணிகளை எல்லாம் கண்டிப்பாக கையில் வந்து வாஷ் பண்ணுங்க. மிஷினில் வந்து போடாதீங்க. அதுவும் செப்பரேட்டாக வாஷ் பண்ணுங்க. நீங்கள் யூஸ் பண்ணி போட்டிருக்கக்கூடிய அழுக்கு துணிகளோட ஒன்றா அவங்களுடைய துணிகளை போடுறதோ அந்த துணிகளோட ஒன்றா வாஷ் பண்ணுறதோ கண்டிப்பாக அவாய்ட் வந்து பண்ணிக்கோங்க. அது இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா ஒன் இயர் பேபிஸ்க்கு வந்து ஸ்கின் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வந்து இருக்கும். எந்த ஒரு விஷயமும் ஈஸியாக அவங்க அப்சர்வ் பண்ணிக்குவோம் அந்த ஸ்கின் வந்துட்டு. ஸோ அவங்களுடைய துணிகளை தனியாக வந்து துவைங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஆஃப்டர் ஒன் இயர் வரைக்குமே குழந்தைகளுடைய துணிகளை நீங்கள் கையில் துவைச்சாலும் மிஷினில் துவைச்சாலுமே தனித்தனியாக செப்பரேட் பண்ணி வந்து துவைங்க. அது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு விஷயம். நம்ம துணிகளெல்லாம் துவைக்கும் போது நம்ம பண்ணக்கூடிய ஒரு மேஜரான மிஸ்டேக் என்ன அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஜீன்ஸ் பேண்ட் எல்லாம் ஒன்ஸ் வந்து நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே வந்து வாஷ் பண்ணுவோம். அது ரொம்ப ரொம்ப ஒரு ராங்கான மெத்தட். ஜீனை பொறுத்த வரைக்கும் அப்படி வந்து நம்ம துவைக்கவே கூடாது. மினிமம் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் ஆவது நம்ம யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் துவைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆக்சுவலி இந்த ஜீன் வந்து நம்மளுடைய கண்ட்ரிக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணதே கிடையாது. இது வந்து ஃபாரின் கண்ட்ரீஸில், அதுவும் கூலிங் கெப்பாசிட்டி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கக்கூடிய ஏரியாஸில் அவங்களுடைய பாடியை வந்து ரொம்ப வார்மாக வச்சுக்கிறதுக்காக தான் இது மேனுஃபேக்சரிங் வந்து பண்ணாங்க. இன்னைக்கு ஸ்டைலுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதில் இருந்து நம்ம வாஷ் பண்ணும்போது அந்த ஜீன்ஸ்ல இருந்து வெளியில வரக்கூடிய சில ஃபேக்டர்ஸ் வந்து நம்மளுடைய ஹெல்த்தை வந்து அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க ஜீன் யூஸ் பண்றது இன்னைக்கு எல்லாருமே நார்மலாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்க வந்து வாஷ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு நாலு தடவையாவது போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து வாஷ் பண்ணுங்க. அது அவ்வளோ நீடடெல்லாம் கிடையாது. ஒன்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணதுமே வாஷ் பண்ணணுங்கிற அவசியம் வந்து இல்லை. சாரீஸ் எல்லாம் வாஷ் பண்ணும்போது கூடவே நம்ம பிளவுஸ் வந்து நம்ம போடுவோம். பிளவுஸ் வந்து நீங்க போடுறீங்க அப்படின்னா அதுல சில்வர் ஹூக் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ஹூக் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு பிளவுஸை வந்து வாஷிங் மிஷின்ல வந்து வாஷ் பண்ணுங்க. நீங்க அப்படியே வந்து ஓப்பன்லயே வந்து போட்டீங்க அப்படின்னா ட்ரம்ல இருக்கக்கூடிய அந்த ஹோல்ஸ்ல வந்து போயிட்டு அந்த ஊக்கெல்லாம் வந்து லாக் ஆயிரும். ஸோ ஊக்கெல்லாம் வந்து உடஞ்சி கிளாத்தும் வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஆகும், ட்ரம்லையும் வந்து அஃபெக்ட் ஆயிரும். வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம துணிகளெல்லாம் எடுக்கும்போது அந்த பிளவுஸ்ல இருக்கக்கூடிய ஹூக்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா மற்ற துணியில வந்து போய் லாக் ஆயிக்கும். நம்ம எடுக்கும்போது ஸ்டிச்சஸ் எல்லாமே வர்றதுக்கான சான்சஸும் இருக்கு. அதுக்கு பதிலாக நீங்க இந்த மாதிரி ஒரு செகண்ட் நீங்க வந்து அந்த ஹூக்கை எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போட்டீங்க அப்படின்னா இந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு சொல்யூஷன் வந்துடும். அண்ட் அதே மாதிரி குழந்தைங்க யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ராகு இல்லை அப்படின்னா கிட்ஸ்னுடைய பேண்ட்டு, ஜீன் பேண்ட்ல இருக்கக்கூடிய ஜிப் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டு வந்து போடுங்க. சம்டைம்ஸ் அது ஏதாவது உள்ள லாக் ஆயிருச்சு அப்படின்னா அந்த ஜிப் வந்து உங்களுக்கு வந்து டேமேஜ் வந்து ஆயிரும். ஸோ திருப்பி வந்து அது உங்களால் யூஸ் வந்து பண்ண முடியாது. நம்ம திருப்பியும் வேற ஜிப் தான் வந்து அட்டாச் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு பதிலாக நீங்க வந்து வாஷ் பண்றதுக்கு போடுறதுக்கு முன்னாடியே அந்த ஜிப்பையும் க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணுங்க. நீங்க கையில துவைக்கும் போதும் சரி, மிஷின்ல துவைக்கும் போதுமே சரி, ஹெவியான இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை எல்லாத்தையும் தனியா ஊற வச்சு வாஷ் பண்ணுங்க. மைல்டா இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை எல்லாத்தையுமே தனியா வந்து வாஷ் பண்ணுங்க. லைக் நீங்க வந்து இன்ஸ்கர்ட் வந்து போடுறீங்க, ஜீன் வந்து போடுறீங்க, நல்ல ஒரு காட்டன் குர்தாஸ் வந்து ரொம்ப ஹெவியான வெயிட்ல வந்து போடுறீங்க அப்படின்னா அதை எல்லாத்தையுமே தனியா ஒரு ஹெவி வாஷ் வந்து பண்ணுங்க. நீங்க ஷாலு, பிளவுஸு, ரொம்ப மைல்டான ஷைனிங்கான ஷர்ட்டு இதெல்லாம் வந்து யூஸ் பண்றீங்க அப்படின்னா அதையெல்லாம் ஒரு மைல்டு வாஷ்க்கு வந்து தனியா வந்து போடுங்க. ரெண்டு வாஷ்க்குமே ரொம்பவே பெரிய டிஃப்ரெண்ட் வந்து இருக்கு. ஹெவி வாஷ் போடுறோம் அப்படின்னா அது நல்ல வெயிட்டான துணிகளையும் உள்ள இருக்கக்கூடிய அழுக்குகளை நல்லா ரிமூவ் பண்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து அது வாஷ் பண்ணி கொடுக்கும். அதோட ஒன்னா நீங்க ரொம்ப மைல்டான ஷால் ஐட்டம்ஸ் எல்லாம் உள்ள கொண்டு போய் போட்டீங்க அப்படின்னா ரொம்ப சுருங்கி கசங்கி டேமேஜ் வந்து ஆயிரும். ஸோ ரெண்டையுமே செப்பரேட்டா வந்து வாஷ் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா நம்மளுடைய நைட் வியர்ஸ் எல்லாத்தையுமே தனியா வந்து வாஷ் பண்றது அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஆஃபீஸ்க்காக போட்டுட்டு போகக்கூடிய குர்தாஸ் இல்லைன்னா டிஷர்ட் அண்ட் பேண்ட் இது எல்லாத்தையுமே நம்ம ரெகுலராக வாஷ் பண்ற மாதிரி வாஷ் பண்ணுங்க. பட் நீங்க வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய நைட் வியர்ஸ் ஆர் இன்னர்ஸ் எல்லாத்தையுமே தனியாக வந்து வாஷ் பண்ணுங்க. ஏன்னா அதில் நம்மளுக்கு ஹெவியான அழுக்கு வந்து இருக்கும். நம்ம அப்படியே நின்று குக் வந்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய எல்லா மசாலாக்களையும் பாத்திரம் கழுவுறோம் அப்படின்னா அந்த தண்ணி எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு நம்ம நைட்டியில் வந்து தொடச்சிட்டு வந்து போயிடுவோம். ஸோ அடிக்கடி நம்மளுடைய ரொம்ப அழுக்கு படியுது அப்படின்னா அது வந்து நம்மளுடைய வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸில் தான். அதை கொண்டு போய் நம்ம வெளியில வந்து போட்டுட்டு போகிற ட்ரெஸ்ஸோட ஒன்றா வந்து போட்டோம் அப்படின்னா இந்த அழுக்குகள் நிறைய இருக்கிறதுனால அந்த ட்ரெஸ்ஸுமே வந்து ஃபேடு வந்து சீக்கிரமாக வந்து ஆயிரும். ஸோ இன்ஃபெக்ஷன் சம்டைம்ஸ் வர்றதுக்கான சான்சஸும் நிறையா வந்து இருக்குது. அதுக்கு பதிலாக நீங்கள் இன்னர்ஸையும் நைட் வியர்ஸையும் தனியாக வந்து துவைச்சிக்கோங்க. நம்ம துணி துவைக்கிறதுலையே ரொம்ப பெரிய பொறுப்பு அப்படின்னா நம்ம குழந்தைகளுடைய யூனிஃபார்மை வந்து துவைக்கிறது தான். சம்டைம்ஸ் ஏதாவது ஒரு ஒர்க்கில் வந்துட்டு நம்ம அதை வந்து துவைக்கிறதுக்கு வந்து நம்ம மறந்துடுவோம். இல்லை நைட்டு துவைச்சி போட்டிருந்தோம் அப்படின்னா காலையில் வந்து காயாமல் வந்து இருக்கும். அன்யூனிஃபார்மில் அனுப்புகிற மாதிரி வந்து இருக்கும். இல்லை அப்படின்னா சில ஸ்கூலில் அன்யூனிஃபார்ம் வந்து அலோடு இல்லைங்கிற பட்சத்தில் அந்த டைம் அந்த டே வந்து ஸ்கூல் வந்து லீவ் போடுற மாதிரி ஆயிரும். இதை எல்லாத்தையுமே வந்துட்டு மேனேஜ் வந்து பண்ணுறதுக்கு இந்த டிப் வந்து யூஸ் பண்ணி வந்து பாருங்க. மினிமம் ஒரு ரெண்டு செட் ஆஃப் ஆவது யூனிஃபார்ம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே எடுத்திருந்திருப்போம். ஸோ வீக்லி ஒரு மூணு டைம் ஆவது நம்ம யூனிஃபார்ம்ஸை வந்து துவைக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி பண்ணுனீங்க அப்படின்னா ஒரு யூனிஃபார்ம் போட்டுட்டு போயிருக்கீங்க அப்படின்னா இன்னொரு யூனிஃபார்ம்ல வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம மறந்தாலுமே ஆல்டர்னேட்டிவாக ஒரு யூனிஃபார்ம் எப்பவும் வீட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கும். இப்போ லைக் நான் வந்துட்டு சண்டே வந்து யூனிஃபார்ம்ஸ் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய ட்ரெஸ் எல்லாம் துவைக்கிறேன் அப்படின்னா அவன் மண்டே அண்ட் டியூஸ்டே ரெண்டு நாள் ரெண்டு யூனிஃபார்ம் செட் வந்து போட்டுட்டு போயிடுவான். ஸோ டியூஸ்டே ஈவினிங் அவன் வந்ததுக்கு அப்புறமா அந்த யூனிஃபார்ம் ரெண்டு யூனிஃபார்மையும் நான் துவைக்கிறதுக்கு போட்டேன் அப்படின்னா வெனஸ்டே எனக்கு மார்னிங் ஈஸியாக இருக்கும். ஸோ வெனஸ்டே அண்ட் தேர்ஸ்டே அவன் வந்து போட்டுட்டு போயிட்டு வர யூனிஃபார்மை தேர்ஸ்டே நைட்டு நம்ம துவைச்சோம் அப்படின்னா ஃப்ரைடே வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு மண்டேக்கு ஒரு யூனிஃபார்ம் எக்ஸ்ட்ராவாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா யூனிஃபார்மை பற்றி கவலையே பட வேண்டியதில்லை, ஈஸியாக துவைச்சிடலாம். வாஷிங் மிஷினில் நீங்கள் துணி போடும்போது கண்டிப்பாக இதை வந்து கவனிக்கணும். நம்ம எல்லாருமே அப்படியே அள்ளி அந்த துணிகளை வந்து நம்ம போட்டுட்டு வந்து போயிடுவோம். அந்த மிஸ்டேக்ஸை வந்து நம்ம எப்போவுமே பண்ணவே கூடாது. வாஷிங் மிஷினில் துணி போடும்போது அந்த ரவுண்டில் நல்லா ஈவனாக இருக்கிற மாதிரி தான் வந்து போடணும். நம்ம அப்படி போடலை அப்படின்னா துணியில் இருக்கக்கூடிய அழுக்கு வந்து சரியாக வந்து போகாது. வெயிட் ஒரு பக்கமாக இழுத்துது அப்படின்னா மிஷின் வந்து உங்களுக்கு வைப்ரேட் வந்து ஆகும், ஆடிட்டே இருக்கும், சவுண்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். ஸோ உள்ள அலாசும் போது சரியான விதத்தில் அழுக்கு வந்து உங்களுக்கு போகாது. ஸோ மிஷின் வந்து லாங் டேஸ் வந்து வராது, சீக்கிரமாக ரிப்பேரும் வந்து ஆயிரும். ஸோ ஈவனாக எப்போவுமே வந்து துணி வந்து போடுங்க, அரேஞ்ச் பண்ணி வந்து நீங்கள் வந்து போடுங்க. ஸோ கொஞ்சம் கூட கேப் இல்லாத மாதிரி எல்லா இடத்துலையும் லைன்ஸாக வர்ற மாதிரி போட்டு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து கொடுத்து அதுக்கப்புறமா அடுத்த துணிகளை வந்து நீங்கள் போடுங்க. அது ரொம்பவே முக்கியம். அண்ட் அதே மாதிரி உங்களுடைய மிஷினுடைய வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம துணி போடணும். ஒரு சிக்ஸ் கேஜியா, செவன் கேஜியா, செவன் பாயிண்ட் ஃபைவா, எயிட்டா அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய துணிகளை வந்து பிரித்து வந்து நீங்கள் போடுங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட அளவு வச்சுக்கணும். எனக்கு வெயிட் கால்குலேஷன்லாம் தெரில அப்படின்னா நம்ம ட்ரம்மில் இருக்கக்கூடிய அந்த பெல்ட்டுக்கு கீழே கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி ஒரு துணி வந்து நீங்கள் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து இருக்கும். அதாவது நீங்கள் துணி போட்டிருக்கிறதுக்கும் மேலே அந்த ஒரு பெல்ட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த பெல்ட்டுக்கும் இடையில குறைஞ்சபட்சம் ஒரு ஜான் அளவுக்காவது கேப் வந்து இருக்கணும். அது போட்டிங்க அப்படின்னா மிஷின் ஓவர் வெயிட் ஆகாது, துவைக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். துணியெல்லாம் துவைச்சி முடிச்சதுக்கு அப்புறமா வாஷிங் மிஷினெல்லாம் நம்ம ப்ராப்பராக க்ளீன் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அது அப்படியே டோர் வந்து லிட்டை வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வந்து நம்ம வந்துடுவோம். அது செமி ஆட்டோமேட்டிக்காக இருந்தாலும் சரி, இல்லை டாப் லோடா ஃப்ரண்ட் லோடாக இருந்தாலும் சரி, லிட் அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்துடுவோம். இப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னா அந்த ஸ்மெல் அந்த ட்ரம்முக்கு உள்ளேயே வந்து உங்களுக்கு அப்படியே வந்து ஃபிட் ஆயிரும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் அந்த லிட்டை ஓப்பன் பண்ணுறீங்க, துணி வந்து துவைக்கிறதுக்காக நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஹெவியான ஒரு ஸ்மெல் அப்படிங்கிறது வந்து வரும். ஸோ லிட்டை நீங்கள் எப்போ வாஷ் பண்ணாலும் சரி, நீங்கள் எல்லாத்தையும் உள்ள ட்ரம் உள்ளேயும் சரி வெளியேயும் சரி மிஷின் எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த லிட்டை வந்துட்டு ஓப்பன் பண்ணி வந்து விட்டுருங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல், அழுக்கு ஸ்மெல்லு, அந்த வாஷிங் லிக்விடனுடைய ஸ்மெல் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வெளியில் வந்து போயிடும். ஸோ ஒன் டேக்கு அப்புறமா நெக்ஸ்ட் டே வந்து அந்த லிட்டை வந்து நீங்கள் க்ளோஸ் வந்து பண்ணிக்கலாம். இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ணலாம். அதாவது நீங்கள் லெமன் வந்து ஜூஸ் எல்லாம் புழிஞ்சதுக்கு அப்புறமா அந்த லெமன் தொப்பையை வந்துட்டு ஒரு ஒரு நாள் அளவுக்காவது அந்த வாஷிங் மிஷினில் வந்து போட்டு வச்சிங்க அப்படின்னா ஃப்ளேவர் வந்துட்டு அந்த ஸ்மெல் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். ஃப்ரெஷ்ஷாகவும் உங்களுடைய வாஷிங் மிஷினை வந்து மெயின்டைன் வந்து பண்ணிக்கலாம். ஆனால் அதே மாதிரி நீங்கள் வாஷிங் மிஷின் வந்து நல்லா க்ளீன் பண்ணும்போது கொஞ்சமாக பவுட்ரோ இல்லை லிக்விடோ சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு சின்ன அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து சேர்த்து தண்ணியில் கரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எல்லா பக்கமும் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் கூட அதில் ஸ்மெல் இல்லாமல் ரொம்பவே ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்மெல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. மிஷினுக்கு நல்ல ஒரு ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ் வந்து கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு விஷயங்களை வந்து மறந்துடாதீங்க. ஸோ வீக்லி ஒன் ப்ராப்பராக வந்து மிஷினை வந்து க்ளீன் வந்து பண்ணிருங்க. நல்ல ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு உள்ளே இருக்கக்கூடிய டஸ்ட்டை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாட்டர் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா பண்ணிட்டு ஒரு நல்ல ஒரு டவல் வச்சு தொடச்சி வந்து எடுத்துருங்க. நீங்கள் எப்போவுமே துணி துவைச்சதுக்கு அப்புறமா ட்ரம்ல உள்ள தண்ணி ஊற்றி கழுவி வந்து விட்டுருவீங்க. இது இல்லாமல் வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுங்க. அது உங்களுடைய ட்ரம்மை ரொம்பவே க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அண்ட் த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து ஃபுல் ட்ரம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு பவுட்ரு யூஸ் பண்ணி க்ளீன் வந்து பண்ணிக்கோங்க. உள்ளே இருக்கக்கூடிய எல்லா ஸ்டெயின்ஸும் உள்ள வெளியில் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு சூப்பராக வந்து மெயின்டைன் வந்து பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி உள்ளே எல்லாம் வந்துட்டு நிறைய அழுக்குகள் வந்து படிஞ்சிருக்கும். அதாவது மிஷினுடைய நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய லிட்டை வந்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உள்ள ஸ்டெயின்ஸ் வந்து அழுக்கு இதெல்லாமே போய் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். இது வந்து உங்களுக்கு வீட்லேயே இது ஓப்பன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி க்ளீன் வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு டூ இயர்ஸ் ஒன்ஸ் ஆகுது வாஷிங் மிஷின் மெக்கானிக் வந்து நீங்கள் கால் பண்ணி ட்ரம் வந்து ஃபுல்லாக மிஷின் வந்து க்ளீன் வந்து பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுடைய மிஷினுடைய லைஃப்பை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். அண்ட் நீங்கள் கையில் துணி துவைச்சாலும் சரி மிஷினில் துவைச்சாலும் சரி கடைசியாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க. அதிக துணிகளை சேர்த்து வச்சு ஒன்றா வந்து துவைக்காதீங்க. நீங்கள் கையில் வந்து துவைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பாடி வந்து அஃபெக்ட் ஆகும், ஹெல்த் இஷ்யூ வரும். ரொம்ப நேரம் நீங்கள் ஈரத்தில் நின்று வேலை செய்யணும். காலில் வந்து அஃபெக்ட் ஆகும், கால் வலி வர்றது, கையில் வலி வர்றது. ஏன்னா ரொம்ப நேரம் நிறைய துணிகள் நம்ம துவைக்கிறோம் அப்படின்னா ப்ரஷ் எல்லாம் போடும்போது ரொம்ப ஹெவியான ஒரு ஒர்க்காக வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ பேக் பெயின் இது எல்லாமே உங்களுக்கு வந்து வரும். ஸோ அதிகமாக சேர்த்து வச்சு துணி வந்து துவைக்காதீங்க. ஸோ நான் மிஷினில் தானே துவைக்கிறேன், ஸோ ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை துவைக்கலாம், இல்லை வாரத்துக்கு ஒரு தடவை சேர்த்து வச்சு துவைக்கலான்னு அந்த மிஸ்டேக்ஸும் வந்து பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு எப்படி உடம்பு வலிகளோ கைகால் வலிகளோ வருதோ அதே மாதிரி தான் ஹெவியான பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுச்சு அப்படின்னா மிஷினுக்குமே கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும். ஸோ மோட்டார் ப்ராப்ளம் வர்றதுக்கான நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. ஏன்னா அது ஓரளவுக்கு தான் கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு தாங்கும். ஒரு பொருள் ஒரு வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்குறதுக்கும் ஒரே நாளில் எல்லா வேலையும் நம்ம முடிக்க வைக்கணும்னு கொடுக்கும்போது இருக்கிற ப்ரெஷருக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கோ அதே டிஃப்ரென்ஸ் தான் நம்மளுடைய வாஷிங் மிஷினுக்குமே. நீங்கள் ஒரே நாளில் போட்டுட்டு எல்லாத்தையுமே எனக்கு க்ளீன் பண்ணி கொடுன்னு சொல்லி ஹெவியான ஒரு ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா மோட்டார் ரொம்ப நேரம் ஓடுறதுனால சீக்கிரமாக வந்து ஃபால்ட்டு வந்து ஆயிரும். உங்களுடைய டைம் அப்படிங்கிறது வந்து ஒரு லாங் டைம் வராது, சீக்கிரமாகவே மிஷின் வந்து உங்களுக்கு வந்து ரிப்பேர் வந்து ஆயிரும். அப்புறம் நம்ம என்ன சொல்லுவோம், பிராண்டை வந்து குறை வந்து நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் கையில் துவைச்சாலும் மிஷினில் துவைச்சாலும் அப்பப்போ சேரக்கூடிய துணிகளை அப்பப்போ வந்து துவைச்சிருங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்து வச்சு துவைக்காதீங்க. இந்த சின்ன சின்ன மாற்றங்களை வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னா போதும், மூணு பெனிஃபிட் கிடைக்கும். ஒன்று, துணியை ரொம்ப நாளைக்கு நல்லா சூப்பராக மெயின்டைன் வந்து பண்ணிக்கலாம். ரெண்டாவது, மிஷினுடைய மெயின்டெனன்ஸ் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு அதே மாதிரி இருக்கும். அண்ட் தேர்ட் ஒன்று வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய ஹெல்த். நம்மளுடைய ஹெல்த்துமே ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூராகவும் ரொம்ப ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கிறதுக்கும் இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் போதுமானதாக இருக்கும். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க.